அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. படைப்புகளிலும் சிறந்தது அல்லாஹ்வுடைய படைப்பாகும். வார்த்தைகளிலும் வழிகாட்டுகளிலும் சிறந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையதாகும் என கூறி எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் உங்களுக்காக எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு படைப்பின் சிறப்புகள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம்மளை இந்த உலகத்தில் படைச்சது மட்டும் இல்லாமல் நம்ம எப்படி இருக்க வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும்ன்றது ஒவ்வொன்றையும் தனது திருமறை குர்ஆன்லையும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மூலமாகவும் சரி, இந்த சமுதாயத்துக்கு அழகான முறையில் சொல்லியிருக்கான். அப்படி நம்ம பார்க்க வேண்டியது பெண்கள் ஆடை அணியும் முறை. இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இது வந்து ரொம்ப கட்டாய அவசியமானதாக இருக்கிறது. அல்லாஹ் தனது திருமறை குர்ஆன்ல இருபத்தி நாலில் முப்பத்தி ஒன்றில் சொல்கிறான், அலங்காரத்தை காட்டுவதற்கு தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் குறிப்பிட்ட பேரை சொல்கிறான். யார் யார் அப்படின்னா, தந்தை, கணவர், சகோதர சகோதரி, அதாவது நம்ம கூட பிறந்த சகோதர சகோதரிகள், அவங்களோட பிள்ளைங்க, நம்மளோட பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில பேரை குறிப்பிடுறான். இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தோம்னா அப்படியா இருக்குது. இன்ஸ்டாகிராமை திறந்தா நம்ம நம்மளுடைய அதாவது இஸ்லாமிய பெண்கள் தான் அதிகம் வந்து எல்லா சோஷியல் மீடியாலையுமே இருக்காங்க. இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், யூடியூப் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே அவங்க தான் இருக்கிறாங்க. மோஸ்ட்லி எப்படி சொல்கிறது, ஹிஜாபுன்ற பேரில் ஒரு ஷால் மட்டும் கழுத்து வரைக்கும் சுற்றிக்கிறாங்க, மீதி எல்லாமே அப்படியே தான் இருக்குது. ஹிஜாப் கேட்டால் அதுதான் ஹிஜாப். அதில் என்ன ஹிஜாப் இருக்குது? எல்லாம் சொல்கிறான், நம்ம ஹிஜாப் வந்து நம்ம மார்போடு போட்டுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறான். அதாவது ஒரு முடி கூட தெரியக்கூடாது அப்படின்றான். ஆனால் இன்னைக்கு நம்ம பெண்கள் அப்படியா இருக்காங்க? இல்லை. அடுத்தது வந்து அடுத்தது உடல் உறுப்புகள் தெரியும் வகையில், அதாவது இன்னைக்கு வந்து எப்படி ஒரு கிழிஞ்ச ஃபேண்ட்டு போட்டுக்கிறாங்க, அதுதான் மாடல் அப்படின்றாங்க. டைட்டான ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறாங்க, டைட்டான ஃபேண்ட்டு போட்டுக்கிறாங்கன்னு கேட்டால் அதுதான் மாடல் அப்படின்றாங்க. அன்றைக்கே அல்லாஹ் சொல்லிட்டான், உடல் உறுப்புகள் தெரியும் வகையில் அரைகுறை ஆடை அணிவதை வந்து தடை செஞ்சுட்டான். அதாவது யார் சொல்கிறாங்கன்னா, அபு ஹுரைரா ரலி அவங்க சொல்கிறாங்க, நூல் முஸ்லீம் நாலாயிரத்தி முந்நூற்றி பதினாறில் சொல்கிறாங்க.
இரு பிரிவுகள் வந்து நரகவாசிகள்ல அடங்குவாங்களாம். இரண்டு பேர் வந்து நரகவாசிகளாக அடங்குவாங்களாம். அவங்க ரெண்டு பேர்த்தையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். இதெல்லாம் யார் சொல்கிறா அப்படின்னா அபு ஹுரைரா ரலி அவங்க சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து என்னவா, ம மக்களின் சிலர் மாட்டின் வாலை போல நீண்ட சாட்டை கொண்டு அடித்து கொண்டிருப்பார்களாம். மக்களை அடித்து இம்சை பண்ணி கொண்டிருப்பார்களாம். இரண்டாவது பிரிவினர் யாருன்னா, மெல்லிய உடை அணிந்து தன் தோள்களை சாய்த்து கர்வத்துடன் நடக்கிறாங்கல்ல அவங்க அந்நியாய அதாவது அந்நிய ஆண்களை தன்பால் கவர்வர் கவர்வாங்கல்ல கர்வத்துடன் நடந்துக்கிட்டு, அது மெல்லிய ஆடை அணிந்து மெல்லிய ஆடை அணிந்து தோள்களை சாய்த்து கொண்டு அந்நிய ஆண்களை தன் பக்கம் இருக்கணும் ஈர்க்கணும் அப்படின்னு இருக்கிற பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னா, தலைமுடியை கவிழ்த்து நீ எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்க தலைமுடியும் கழுத்தும் நீண்ட ஒட்டகங்களின் சாயக்கூடிய திமில்க திமில்களை போன்று இருப்பாங்க அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அவங்க வந்து சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர மாட்டாங்களாம். சொர்க்கத்துக்குள்ளேயும் நுழைய மாட்டாங்களாம். சொர்க்கத்தோடைய வாடையை கூட நுகர மாட்டாங்களாம். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் காப்பாற்ற. சொர்க்கம் வந்து எப்படியாப்பட்டது ஒன்று. சொர்க்கம் அதாவது சொர்க்கத்தோடைய வாசம் வந்து அவ்வளோ தூரம் வீசுமா, ஆனால் அவங்களுக்கு மட்டும் வரவே வராதான். அந்த வாச ஒரு அந்த வாசனை கூட கொஞ்சம் கூட அவங்க வந்து நுகர மாட்டா நுகர மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த சலங்கை கொலுசு அணிவதற்கு தடை அப்படின்ட்டாங்க. அல்லாஹ் வந்து சலங்கை கொலுசு அணிவதற்குன்னு தடைன்னே சொல்லிட்டான். ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, கல்யாணம் ஆக போகிற பொண்ணுக்கு எப்படி சொ எப்படி கொலுசு போடுறாங்க அப்படின்னா, நிறைய முத்து வச்சு அவங்க இப்போ புது பொண்ணு அப்படின்ற காமிக்கிறதுக்கு வேண்டியா இல்லை, இன்னுமே நிறைய பேர் இருக்காங்க. சலங்கை கொலுசு வந்து நல்லா ஃபுல்லாக கொலுசு சலங்கை கொலுசு வச்சு போடுறது. அதுவே மெலிசான கொலுசு போட்டுட்டு வந்தோம்னா, ஏம்மா மாமியார் வீட்டிலலாம் கேட்குறது, ஏம்மா இந்த கொலுசு தான் போடுறியாம்மா, இந்த கொலுசு தான் உங்கள் வீட்டில் போட்டு விட்டாங்களாம்மா. இதுதான் வந்து சுன்னத்தானது. நம்ம போட்டிருக்கிறது தெரியவே கூடாது. ஜங்கு ஜங்குன்னு போட்டுட்டு அப்படி நடக்கக்கூடாது அப்படின்ட்டு அல்லாஹ் திருமறை குரானில் சொல்லியிருக்கான். திருமறை குரானில் இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் முப்பத்தி நாலாவது வசனத்தில் சொல்கிறான், வலா எல்ரிப்ன பி அர்ஜுலிஹின்ன லியுஹ்லம மா மா யுஹ்லி யுஹ்ஃபீன மின் ரிஸ்னத்திஹின்ன.
அவர்கள் மறைத்திருக்கும் அலங்காரம் அறியப்பட வேண்டும் என்பதற்காக தனது கால்களை அடித்து நடக்க வேண்டாம் அப்படின்னு நல்லா திருமறை குர்ஆன்ல சொல்றான். அவன் என்னதான் மெதுவாக நடக்கட்டுமே, நான் மெதுவாக நடந்தாலும் அந்த நம்ம சலங்கை கொலுசு போட்டிருக்கும் போது அதோட சத்தம் வந்து அதிகமாக தான் இருக்கும். அதனால அல்லாஹ் வந்து திருமறை குர்ஆன்ல சொல்லியிருக்க மாதிரி நம்ம அந்த சலங்கை கொலுசையும் போடுவதை தடுக்க வேண்டும். அடுத்தது சாப்பாட்டின் ஒழுக்கங்கள். இன்னைக்கு உடைய ஜென்ரேஷனுக்கு இதுவும் ரொம்ப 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 முக்கியம். நல்லா வந்து என்ன சொல்லிட்டான்னா, தூய்மையானதை சாப்பிடுங்க, உங்கள் உடம்புக்கு செய்கிறத சாப்பிடுங்க, நல்லதை சாப்பிடுங்க அப்படின்ட்டான். ஆனால் இன்னைக்கு இருக்க மக்கள் என்ன பண்ணுறாங்க, ஸ்விக்கி ஜொமேட்டோ எடுத்தோமா, ஆர்டர் போட்டோமா, ஆ சாப்பிட்டோமா, எங்கே போகிறாங்களோ அங்கே என்ன புது ஒரு டிஷ் இருக்கோ அதை வாங்கி சாப்பிட்ருவாங்க. அது நல்லதா கெட்டதா ஹலாலா ஹராமா எதுவுமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. எங்கே போகிறாங்களோ அங்கே சாப்பாடு இருக்கா, ஆ வாங்கி சாப்பிட்ருவாங்க, அவ்வளோதான். அல்லாஹ் வந்து அழகான முறையில் வந்து நமக்கு ஒவ்வொன்றையும் சொல்லி கொடுத்துட்டான். இப்போ சாப்பாட்டின் ஒழுக்கங்கள் அப்படின்னா, சாப்பிடுவதற்கு முன் கைகள் கழுவ வேண்டும். இன்னைக்கு இருக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க அப்படி பண்ணுறாங்களா? ஆஃபீஸ்க்கு போகிறாங்க, ஆஃபீஸ் போய் ஆஃபீஸ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பாடு டைம் வந்துருச்சா உடனே சில டைம் சில பேர் நிறைய பேர் வந்து இப்போ ஸ்பூனில் தான் சாப்பிட்றாங்க. அது ஒரு இது இருக்குது, ஸ்பூன்லேயும் சாப்பிடுவாங்க. ஆனால் கையை கழுவுறது யார் யார் கை கழுவுறது வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது கம்மியாயிடுச்சு. இப்போ எங்கெங்கே அங்கங்கே உட்காந்துருக்கோமா, சாப்பாடு நேரம் வந்துடுச்சா அப்படியே சாப்பிட்றாங்க. ரொம்ப ரேர் தான் கை கழுவுறது. ரொம்ப இதுவாக இது பண்ணி க ரொம்ப வேலை ரொம்ப இதுவாகிடுச்சு அப்படின்னா தான் சில பேர் தான் கை கழுவுறாங்க. அல்லாஹ் என்ன சொல்லிட்டான், கை கழுவிட்டு இரு கைகளையும் கழுவி விட்டு சாப்பிடுதல் அப்படின்றான். சாப்பிட்றதுக்கு முன்னாடி பிஸ்மில்லா கூறி சாப்பிட்றது. ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்குறோமா, பிஸ்மில்லான்றது யார் வாயிலேருந்து வர்றதே கிடையாது. இது யார் அறிவிக்கிறாங்கன்னா ஹுதைபா ஹுதைபா அலி வந்து அறிவிக்கிறாங்க. முஸ்லீம் மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று நூல் வந்து முஸ்லீம் மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றில் ஹுதைபா அலி அறிவிக்கிறாங்க, சாப்பிடுவதற்கு முன் பிஸ்மில்லா கூறி சாப்பிட வேண்டும். இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பிஸ்மில்லா கூறுறதே அவங்களுக்கு ரேர் ஆயிடுச்சு. சாப்பிடும் போது அப்படியே வந்து உட்காந்துருவாங்க, கை கழுவ மாட்டாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அப்படியே உட்காடுறாங்களா அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே எந்திரிச்சிருவாங்க. நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி பிஸ்மில்லா கூறி சாப்பிடணும். அப் அது வந்து இன்னொன்னே சொல்லியிருக்காங்க ரசூல்லா, நீங்கள் பிஸ்மில்லா கூற மறந்துட்டீங்களா, பிஸ்மில்லாஹி ஃபி அவ்வலஹி வாஹிலஹி சொல்லுங்க அப்படின்ட்டு அழகான முறையில் அதையும் சொல்லியிருக்காங்க ரசூல்லா. தூய்மையானவற்றை உண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டோரே, குலூமின் த்வய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும், நாம் உங்களுக்கு வழங்கிய தூய்மையானவற்றை உண்ணுங்கள். வஸ்குரு லில்லாஹி இன் குன்தும் இய்யாஹு தஹ் தஹ்புது, நீங்கள் அல்லாஹ்வை வணங்குவோராக இருந்தால் அவனுக்கே நன்றி செலுத்துங்கள். அதான் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லிட்டான். இது வந்து திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான். ரெண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி எழுபத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் வந்து இதை சொல்லிட்டான். நீங்கள் அதாவது தூய்மையானவற்றை உண்ணுங்கள், எல்லாத்தையும் வாங்கி சாப்பிடாம தூய்மையானவற்றை உண்ணுங்கள். நீங்கள் ந அதாவது அவனை வணங்குவோராக இருந்தால் அவனுக்கே நீங்கள் நன்றி செலுத்துங்க அப்படின்றான். இது வந்து என்ன தெரியுது? சாப்பிடறதுக்கு முன்னாடி பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி முடிச்சிருங்க. அவர் அதாவது நம்ம நமக்கு கொடுத்த சாப்பாடுக்கு நன்றி சொல்லுங்க. சாப்பாடுக்குன்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது, எல்லா விஷயத்துக்குமே, எதுவும் நல்லதோ கெட்டதோ. ஏன்னா கெட்டதுன்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் அல்லாஹ்க்கு தெரியும் அதில் எது நல்லது அப்படின்ட்டு. அதனால் எது ஒன்றாலும் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு நம்ம முடிச்சுக்கணும். அப்புறம் சாய்ந்து கொண்டு சாப்பிடுவது. அபு ஹுரைரா ரலி அறி அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, அபு சுஹைபா ரலி அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சாய்ந்து கொண்டு சாப்பிட்டதே இல்லையா. இன்னைக்கு உள்ளவங்க என்ன பண்ணுறாங்க, நல்லா செவத்தோட சாஞ்சு உக்காந்துக்கிறாங்க. சாஞ்சுக்கிட்டு இல்லாட்டி எது சாப்பிட்டாலும் சரி நம்ம சாஞ்சுக்கிட்டு சாப்பிடவே கூடாது. இல்லாட்டி ஒரு சேரை இழுத்து போட்டு இதெல்லாம் சாஞ்சுக்கிட்டு கையில் ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு நம்ம என்ன சாப்பிட்றோன்னு கூட தெரியாத அளவுக்கு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்களாம், நல்லா சாஞ்சுக்கிட்டு ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு அழகாக சாப்பிடுவாங்க. ஆனால் அதை அப்படி சாப்பிடவே சாப்பிடாதீங்க அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போ ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் அப்படிலாம் கேட்குறாங்களா? அட போங்க நீங்கள் என்னமோ சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அவங்க செய்கிறத தான் அவங்க செய்கிறாங்க. நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பதற்கு தடை. நின்று கொண்டு தண்ணீர் குடிக்காதீங்க அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படின்னா, நின்று கொண்டு தண்ணீர் குடிக்கலாம், இக்கட்டான சூழ்நிலையில நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ எனக்கு உட்காரவே இடம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம நின்று கொண்டு தண்ணீர் குடிக்கலாம். எனக்கு தாராளமாக நிறைய இடம் இருக்குது, அந்த இடம் சுத்தமாகவும் இருக்குது, நான் உட்காந்து குடிக்கலாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக உட்காந்து குடிக்கலாம். அதை அப்பயும் நீங்கள் வந்து நின்று கொண்டு குடிக்கக்கூடாது, சரிங்களா? பாத்திரத்தில் மூச்சு விடுவது கூடாது.
பாத்திரத்தில் மூச்சு விடுவது கூடாது அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம தண்ணி குடிக்கிறோம், பால் குடிக்கிறோம், எதை குடித்தாலும் சரி நம்ம வந்து நம்மளோட மூச்சையை வந்து உள்ளே விடக்கூடாது அப்படின்ட்டு எப்போ இது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்க சயின்டிஸ்ட்டு இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. பாத்திரத்தில் மூச்சு விடக்கூடாதுன்றாங்க. ஒவ்வொன்றா இப்போ தான் கண்டுபிடிச்சிட்டு வராங்க. ஆனால் அல்லாஹ் வந்து தனது திருமறை குரான்லேயும் சரி, த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மூலமாகவும் சரி ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாடியே அழகான முறையில் நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்புறம் விரலை சப்புவது, தட்டை வலிப்பது. இன்னைக்கு நம்ம வந்து அது வந்து நம் எப்படி சொல்கிறது, இன்டீசன்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா, சாப்பிட்டு முடிச்சு எந்திரிக்கும் போது நல்லா தட்டை வலிச்சு சாப்பிடுங்க. ஏன்னா அதில் எதில் பரக்கத்து இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. அது ஒரு பருக்கையாக இருந்தாலும் கூட அதில் எது எதில் பரக்கத்து இருக்குது அப்படின்னு தெரியாது. அப்புறம் கீழே விழுந்த சாப்பாடை எடுத்து கழுவி சாப்பிடுங்க. அந்த இடம் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கா, சுத்தம் இல்லாமல் இருக்குன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கழுவி சாப்பிடுங்க. ஏன்னா அதில் கூட பரக்கத்து இருக்கலாம், அதில் கூட நம்மளோட வயிறு வந்து ரொம்பலாம். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு கீழே விழுந்த சாப்பாடாக இருக்கலாம், இல்லை நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்கன்னா அப்படின்னா நல்லா விரலை சூப்பிட்டு தட்டை நல்லா வலிச்சிருங்க அப்படின்றாங்க. ஆனால் இன்றைக்குள்ள பிள்ளைங்க அப்படி பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன் கேட்டால் அதெல்லாம் இன்டீசன்ட் அப்படின்றாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுடைய சுன்னத்தை வந்து அழகான முறையில் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாலை குடிச்சிட்டு வாயை கொப்பளிக்கணும், ஏன்னா அதில் வந்து கொழுப்பு சத்து இருக்கிறது அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு முன்னாடியே வந்து ஹதீஸ்கள் மூலமாகவும் குர்ஆன்கள் மூலமாகவும் அழகான முறையில் நமக்கு சொல்லி காமிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கவங்களாம் பாலை குடிச்சிட்டு வாயை கொப்பளி, மூச்சில் மூ மூச்சு விடாத பாத்திரத்தில் அப்படின்ட்டு இப்போ இருக்க ஜென்ரேஷன்லாம் கொண்டு வராங்க. நம்ம வந்து பாலை குடிச்சிட்டு நைட்டு குடித்தாலும் சரி, காலைல குடித்தாலும் சரி, எப்போ குடித்தாலுமே சரி, பாலை பாலை குடிச்சிட்டு நம்ம வந்து வாயை வந்து கொப்பளிச்சுட்டு தான் படுக்கணும் அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த பாலில் உள்ள கொழுப்பு சத்து நம்மளுடைய வாயிலெல்லாம் அடைஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து இடது கரத்தால் சைத்தானை சாப்பிட்டு இருந்தார். நம்ம வந்து இடது கரத்தால் சாப்பிடவே கூடாது. இப்போ மோஸ்ட்லி இடது கரத்தால் யாருமே சாப்பிட மாட்டாங்க. லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ணுறவங்க மட்டும் அப்படி சாப்பிடுவாங்க. இடது கரத்தால் நம்ம சாப்பிடவும் கூடாது, இடது கரத்தால் நம்ம வந்து தண்ணியும் குடிக்கக்கூடாது. அப்படி யாருமே மோஸ்ட்லி பண்ணுறது கிடையாது. ஆனால் வந்து என்ன சொல்ல, சின்ன பிள்ளைங்க வந்து நம்ம பழக்கும் போதே, சின்னதுலேருந்து பழக்கும் போதே அம்மா நம்ம வந்து ரைட்டில் தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி அதை பழக்கிறது நல்லது.
மோஸ்ட்லி தண்ணி குடிக்கிறது வந்து டக்குன்னு என்ன பண்ணிடுவாங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் வந்து எதுக்கும் பயன்படுத்தக்கூடாது. சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, நம்ம தண்ணி குடிக்கிறதா இருந்தாலும் சரி, எது பண்ணுறதா இருந்தாலும் சரி, நம்ம வந்து வலது கரத்தால் பண்ண வேண்டும். நம்ம வந்து வலது கர வர வலது கையில் தான் நம்ம செய்ய வேணும். அதுக்கப்புறம் வலது கரத்தில் இருக்கக்கூடிய சாப்பாடை தான் நம்ம சாப்பிட வேணும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் சாப்பாடு போட்டுட்டு வந்து உட்கார்றோம் அப்படின்னா, நம்ம சில அவங்க சொல்கிறாங்க, நம்ம ஒரு பிளேட்டில் சாப்பாடு போட்டுட்டு வந்து உட்கார்றோம் அப்படின்னா எடுத்த உடனே நடுவில் கையை கொண்டு கொண்டு போகக்கூடாது. ஏன்னா நடுவில் தான் பரக்கத்து இறங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன பண்ணணும்னா வலது பக்கமாக நம்மளுடைய பக்கம் வலது பக்கமாக எது இருக்கோ அதை தான் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணும். எடுத்தோடனே நடுவில் டக்குன்னு கையை கொண்டு போய் விட்டுறக்கூடாது. எடுத்தோடனே நம்ம வந்து நடுவில் கையை போய் விட் விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நமக்கு அழகான முறையில் சொல்லியிருக்காங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நம்ம இது எல்லாமே கடைபிடிக்க வேண்டும் என கூறி எனது இந்த உரையை முடிவு செய்கிறேன். வாஹிதன் வாஹல் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.